வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. நாவாலியூர் சோமசுந்தரப்புலவர் இயற்றி அருளிய கழையோடை வேற்பதிகம். வேலும் மயிலும் துணை. காப்பு. அஞ்சு முகம் தோன்றினால் ஆறு முகம் காட்டியருள் தஞ்ச வடிவேற்பதிகம் சாற்றவே செஞ்சொல் தரும் ஆரண முதல்வன் சாரிடர் தீர்ந்து இன்பம் தருவாரண முதல்வன் தாள். நூல். அருளோங்கு ஞான வடிவான வைவேல் ஆணவத்தின் பேரிருளை அகற்றும் வைவேல் இருளோங்கு சூரனுரங்கீண்ட வைவேல் எங்கெங்கும் இருவிழிக்குத் தோன்றும் வைவேல் பொருளோங்கு மந்திரமாய்ப் பொலிந்த வைவேல் பூங்கடம்ப மலர் மாலை புனையும் வைவேல் தெருளோங்கு கழையோடை திகழும் வைவேல் சிவ சிவ சங்கர முருகன் செங்கை வேலே. சிவ சிவ சங்கர முருகன் செங்கை வேலே. அருவினையும் மிடிபிணியும் அறுக்கும் வைவேல் அமரர் கொடும் சிறை மீட்ட அழகு வைவேல் குருவருளும் பல நெறியும் கூட்டும் வைவேல் கொல்ல வரும் யமனை அஞ்ச குத்தும் வைவேல் பருவரலும் பசிபகையும் பாற்றும் வைவேல் பற்றார் நெஞ்சகத்தே பற்றும் வைவேல் திருவருள் சேர்க்கழையோடை திகழும் வைவேல் சிவ சிவ சங்கர முருகன் செங்கை வேலே. சிவ சிவ சங்கர முருகன் செங்கை வேலே. பொல்லாத பாவங்கள் போக்கும் வைவேல் புண்ணியங்கள் அத்தனையும் ஆக்கும் வைவேல் எல்லார்க்கும் எவ்விடத்தும் அருளும் வைவேல் இடர் வருங்கால் அஞ்சலென எதிர்க்கும் வைவேல் இல்லாதார்க்கெப்பொருளும் ஈயும் வைவேல் என்னுயிர்க்குயிராகி இருக்கும் வைவேல் செல்லாரும் கழையோடை திகழும் வைவேல் சிவ சிவ சங்கர முருகன் செங்கை வேலே. சிவ சிவ சங்கர முருகன் செங்கை வேலே. மாயவினை பெருமலையை இடிக்கும் வைவேல் வஞ்சவாணவச் சூரை வதைக்கும் வைவேல் தூய சுடரொளியாகச் சூழும் வைவேல் துன்பமுறும் காலத்தில் தோன்றும் வைவேல் தாயனைய கருணையுடன் காக்கும் வைவேல் தத்துவங்கள் அத்தனையும் கடந்த வைவேல் தேய மகிழ்கழையோடை திகழும் வைவேல் சிவ சிவ சங்கர முருகன் செங்கை வேலே. சிவ சிவ சங்கர முருகன் செங்கை வேலே. ஆருயிருக்குயிராகி அமரும் வைவேல் அன்பினிலே இன்புருவாய் அருளும் வைவேல் வீரமலி சூரனை முன்வீட்டும் வைவேல் விண்ணவர்கள் குடி முழுதும் ஆண்ட வைவேல் வாரி முழுவதும் வாரி குடித்த வைவேல் வஞ்சனைகள் வாராமல் காக்கும் வைவேல் சேரும் அருட்கழையோடை திகழும் வைவேல் சிவ சிவ சங்கர முருகன் செங்கை வேலே. சிவ சிவ சங்கர முருகன் செங்கை வேலே. எத்திசையும் தானாகி தோன்றும் வைவேல் இரவு பகல் துணையாகி இருக்கும் வைவேல் தத்து புணர்பவ புணரி தடியும் வைவேல் சஞ்சலங்கள் பல கோடி தவிர்க்கும் வைவேல் பக்தி அடியார்களுடன் பயிலும் வைவேல் பார்க்கின்ற இடம் தோறும் பார்க்கும் வைவேல் சித்தி தரும் கழையோடை திகழும் வைவேல் சிவ சிவ சங்கர முருகன் செங்கை வேலே. சிவ சிவ சங்கர முருகன் செங்கை வேலே. பொய்மை முதற் பல பாவம் போக்கும் வைவேல் போகாத சிவஞானம் புரியும் வைவேல் மைமலையும் வாரிதியும் அழித்த வைவேல் வந்த வினையொரு கோடி வதைத்த வைவேல் தெய்வமெல்லாம் தானாக நின்ற வைவேல் தீராத கொடும் பிணிகள் தீர்க்கும் வைவேல் செம்மையருள் கழையோடை திகழும் வைவேல் சிவ சிவ சங்கர முருகன் செங்கை வேலே. சிவ சிவ சங்கர முருகன் செங்கை வேலே. நாடி வரும் காலனையும் நலிக்கும் வைவேல் நாதாந்த பெருவெளியில் நடிக்கும் வைவேல் ஓடு புலனைந்தினையும் ஒடுக்கும் வைவேல் ஓங்கார வடிவாகி ஒளிரும் வைவேல் வீடு தரும் மெய்யான வீர வைவேல் வேதியனை சிறைப்படுத்தி மீட்ட வைவேல் தேடும் அருட்கழையோடு திகழும் வைவேல் சிவ சிவ சங்கர முருகன் செங்கை வேலே. சிவ சிவ சங்கர முருகன் செங்கை வேலே.
தாங்கொணா பிணிமிடியால் தாக்கப்பட்டு சக்திவேல் சக்திவேல் என்று சாற்றி நீங்காத பேரன்பால் உள்ளம் நெக்கு நெக்குருகி விழி சொரிய நின்ற போதில் ஓங்காரப் பேரொளியாய் உள்ளே தோன்றி ஒன்றுக்கும் அஞ்சலென உரைக்கும் வைவேல் தேங்கும் அருட்கழையோடை திகழும் வைவேல் சிவ சிவ சங்கர முருகன் செங்கை வேலே. சிவ சிவ சங்கர முருகன் செங்கை வேலே. வீரவேல் கதிரைவேல் செந்தி வைவேல் வெற்றிவேல் நல்லை நகர் மேவும் வைவேல் தாரைவேல் அட்டகிரி தங்கும் வைவேல் சண்முகவேல் கந்தவனம் சாரும் வைவேல் பாரவேல் மாவைவேல் பழனி வைவேல் பரங்குன்றிற் பன்னிருகை கோமான் வைவேல் தீரவேல் கழையோடை திகழும் வைவேல் சிவ சிவ சங்கர முருகன் செங்கை வேலே. சிவ சிவ சங்கர முருகன் செங்கை வேலே. சிவ சிவ சங்கர முருகன் செங்கை வேலே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.